அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் வர பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் மறக்காமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் சிறப்பான ஒரு நாட்களாகவும் தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் உபாதைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவாங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. குடும்பத்தில் குழப்பமான ஒரு நிலை நிலவும். கவலையால் உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் 11ஆம் இடத்துல இருப்பதால பெண்களால் பணவரவு உண்டாகக்கூடியதாக இருக்கு. பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் 1ஆம் இடத்துல இருப்பதால தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க. வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஊக்கத்துடன் உங்களுடைய தொழிலை நீங்கள் நடத்துவீங்க. சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருப்பதால காதலியை கரம் பற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு மிகப்பெரிய குறை தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதால எச்சரிக்கையுடன் வாகனங்களை நீங்கள் ஓட்ட வேணும். எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்துல அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் உங்களுக்கு தொல்லைகள் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. கேது 5ஆம் இடத்துல இருப்பதால் அசாத்திய துணிவோடு உங்களுடைய தொழிலை நீங்கள் நடத்துவீங்க.
வேண்டாத விரோதிகள் பணிந்து போவாங்க. மக்களால் நன்மை உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பான நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொன்ன சொல்ல காப்பாற்ற குணமுடைய ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் தைரியமாக எதையுமே செய்ய தோன்றும். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து எதையும் காட்ட தோணும். அது மட்டும் இல்லாமல் பாராட்டு கிடைக்க தோணும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் பாடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கக்கூடியதாக இருக்கு. சகோதரிகள் ஒற்றுமை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் முழு கவனத்துடன் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் குரு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகலாம். குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு நீங்கள் செல்வீங்க. தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனசிக்கல் அகலக்கூடியதாக இருக்குது. ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொருட்களின் மீது நீங்கள் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சாதுரியமாக செயல்களால் உங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையில் எல்லா காரியங்களுமே நீங்கள் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடி வரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அலைச்சல் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில் வேலைகள் உங்களுக்கு உடனடியாக முடிக்காமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் உண்டாகலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களின் ஆலோசனை கேட்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் உங்களுடைய கல்விக்காக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரவு ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் எதையும் சமாளித்து விட முடியும் என்று ஆரம்பட செலவுகள் கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று திருப்தியான மன வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்குது. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். உங்களுடைய உழைப்புக்கான பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிறர் தாட்டி செல்லக்கூடியதாகவும் இருக்குது. பிறரை இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடியதாகவும் இருக்குது. தேவையற்ற இடமாற்றங்களால் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வேலை பளு காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வேலைப்பளு காரணமாக கவனமாக இருக்க வேண்டும். அஜீரண தொல்லைகள் ஏற்படும். மருத்துவர்களுடன் ஆலோசனை செய்ய வேண்டியது நல்லது. தொலைதூர சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் தென்படலாம். இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாராளமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலை சீராக இருக்குது. சிலருக்கு வீட்டில் திருமணத்திற்கான வரம் தேடி முயற்சிகளில் முனைப்பாக இறங்குவாங்க. சந்ததி விருத்தி ஏற்படும். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே நீங்கள் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வழியில் இருக்குது. தனவரவு உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தந்தை வர்க்கத்தினால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்குள் புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாகன வசதிகள், நல்ல ஒரு கல்விகளை கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு அரசாங்க விருந்துகள் கிடைத்து புகழ் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மை ஓங்கி இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.